மயிலாடுதுறை அருகே பொய்கைக்குடி கிராமத்தில் வீட்டின் சுவர் இடிந்து விழுந்து உயிரிழந்த ஐந்து வயது சிறுமியின் குடும்பத்திற்கு முதலமைச்சர் அறிவித்த மூன்று லட்சத்திற்கான காசோலையை பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினார். மயிலாடுதுறை மாவட்டம் காளி ஊராட்சி பொய்கைக்குடி கிராமத்தில் காமராஜர் சரண்யா தம்பதியினர் வசித்து வருகின்றனர். காமராஜர் வெளிநாட்டில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு சாஷா, சகனாஸ்ரீ என இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ளனர். இந்த நிலையில் ஐந்து வயது இளைய மகள் ஒன்றாம் வகுப்பு படிக்கும் சிறுமி சகானாஸ்ரீ வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த போது வீட்டின் உட்புறம் நடுவில் உள்ள ஏழு அடி உயரம் சுவர் இடிந்து விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி மீது விழுந்ததில் இடிபாட்டுக்குள் சிக்கி சிறுமி அங்கேயே உயிரிழந்தார். இதனையடுத்து தமிழக முதலமைச்சர் அறிவித்த மூன்று லட்சத்திற்கான காசோலையை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா எம் முருகன் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு வழங்கினார். அப்போது ஒன்றிய செயலாளர்கள் இமயநாதன், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் காந்தி கபிலன், மாவட்ட துணை செயலாளர் கண்ணகி பன்னீர்செல்வம், ஒன்றிய துணை செயலாளர் சந்திரவடிவம் ராஜா மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.